இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எல்லா வேலையும் சீக்கிரமாக 10:30 மணிக்குள்ளே முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்துட்டேன். கோயிலில் வந்து நான் ரெகுலராக ராகு கால டைமுக்கு விளக்கேற்றிட்டுருக்கேன். 10:30லேருந்து 12க்குள்ளே விளக்கேற்றணும். இந்தியாவில் நாங்கள் சென்னையில் இருக்கும்போது லெமனில் தான் விளக்கேற்றுவோம். பட் இங்கே வந்து யாருமே அப்படி செய்யாதனால நான் வந்து விளக்கு, நெய் விளக்கு வாங்கி தான் ஏற்றிட்டுருக்கேன். இங்கே ரெடிமேடாக அழகாக செட்டப்பாக வந்து விளக்கு விற்கிறாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் பழைய விளக்கு கொண்டு வராமல் இங்கே புதுசாக வாங்கியே நம்ம வந்து விளக்கு ஏற்றிடலாம். ஒரு செட்டு, அதாவது ஒரு ஜோடி வந்து 80 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. சிலது கொஞ்சம் பெருசாக இருந்தால் 120 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன விளக்கு தான் எனக்கு கிடைச்சிது. 80 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே துர்க்கை அம்மன் இல்லை, அதனால் கண்ணகி அம்மனுக்கு கீழே நீங்கள் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நானும் வந்து கீழே தான் விளக்கேற்றுறேன். ஆல்ரெடி ஒருத்தவங்க விளக்கேற்றிட்டு போயிருக்காங்க. பட் அவங்க எந்த டைமுக்கு ஏற்றுனாங்கன்னெலாம் எனக்கு தெரியாது. கூடுதலாக இங்கே ராகுகால டைமில் பெருசாக யாருமே வர்றது கிடையாது. நான் போகும்போது ரொம்ப ரேராக 1-2 பேரை தான் பார்ப்பேன். அதுவும் சம்டைம் பார்க்க மாட்டேன். கோயிலில் வேலை செய்கிறவங்க தான் இருப்பாங்க. கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன லஞ்சு செய்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அப்பளமும் மிளகாவும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். தயிர் இருக்குது. இதில் வந்து ஊறுகாய் இருக்குது. இது வந்து வாழைப்பூ பொரியல், இது வந்து உருளைக்கிழங்கு குழம்பு, பருப்பு கறி, இது வந்து சொதி. என்ன நினச்சேன்னு தெரில, இன்றைக்கி வந்து சொதியை தாளிச்சிட்டேன். எப்போவுமே தாளிக்க மாட்டேன். இது வந்து கீரை வெள்ளைக்கறி, இது வந்து பாவக்காய். பாவக்காய் ஃப்ரை வந்து வந்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், முன்னாடியே செய்து வைக்கல. சிவப்பு பச்சரிசி சோறு தான் இன்றைக்கி செய்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.